ஆடி மாதம் முடிந்து ஆவணி மாதம் பிறந்தாயிடுச்சு. ஆவணி மாதம் வீடு குடி போகலாமா, கிரகப்பிரவேசம் செய்யலாமா, பால் காய்ச்சலாமா, இப்படி பலவிதமான சந்தேகங்கள் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம், நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. ஆவணி மாதம் பொதுவாகவே விசேஷங்கள் நிறைந்த மாதம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். சூரியன் ஆட்சி பெற்று சிம்ம ராசியில் சஞ்சரிக்கும் மாதம்தான் இந்த ஆவணி மாதம். அதே போல் விநாயகர் சதுர்த்தி, திருவோணம், கிருஷ்ண ஜெயந்தி அப்படின்னு ரொம்ப ரொம்ப முக்கியமான பண்டிகைகள் வருவதும் இந்த ஆவணி மாதத்தில் தான். கிரகங்கள், திதிகள் சக்தி வாய்ந்த மாதமாக வரும் இந்த ஆவணி மாதத்தில் தாராளமாக எல்லா சுபகாரியங்களையும் செய்யலாம் அப்படின்னும், அதிலும் குறிப்பாக ஆவணி மாதம் வீடு குடி போகிறது, கிரகப்பிரவேசம் செய்வது, பால் காய்ச்சுவது, இந்த மாதிரி விஷயங்கள் செய்வதற்கு ஏற்ற மாதமா அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்க போகிறோம். வாஸ்து சாஸ்திரப்படி பார்த்தோன்னா பருவ கால மாற்றங்கள் அடிப்படையில் எந்தெந்த மாதத்தில் வீடு குடி போகலாம், வீட்டுக்கான பூமி பூஜை செய்யலாம், எந்தெந்த மாதத்தில் கிரகப்பிரவேசம் செய்யலாம் அப்படின்னு வாஸ்து சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஆடி மாதம் பல காரணங்களுக்காக வீடு குடி போகக்கூடாது அப்படின்னும், ஆடி முடிந்து இப்போ ஆவணியும் பிறந்தாயிடுச்சு. ஆவணி மாதம் வீடு குடி போகலாமா அப்படிங்கிற குழப்பம் நிறைய பேருக்கு வந்துருச்சு. வீடு குடி புகுவது, வாடகைக்கு புது வீட்டுக்கு செல்வது, கிரகப்பிரவேசம், பூமி பூஜை, பால் காய்ச்சுவது, இது போன்ற எல்லா சுபகாரியங்களையும் தாராளமாக இந்த ஆவணி மாதத்தில் செய்யலாம் அப்படின்னும், குறிப்பாக புதிய வீட்டுக்கு குடி போக சில மாதங்களில் ஒன்றும் இந்த ஆவணி மாதம் அப்படின்னு குறிப்பிடத்தக்கது. வீடு சம்பந்தப்பட்ட எல்லா ஏற்பாடுகளையும் இந்த ஆவணி மாதம் தாராளமாக செய்யலாம் அப்படின்னும், ஆவணி மாதத்துல தான் பல விசேஷங்கள் நிறைந்த மாதம் அப்படிங்கிறதுனால சுப காரிய தடைகளை நீக்கும் இந்த ஆவணி மாதம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆனி மாதம் வெயிலில் தாக்கம் அதிகமாக இருக்கும். அதே போல் ஆடி மாத சீதோஷ்ண நிலை மாறிக்கிட்டே இருக்கும். சுபகாரியங்களை அதனால தான் தவிர்த்து வந்தாங்க. ஆனால் ஆவணி மாதம் மழை காலம் துவங்கும் மாதம் அப்படின்னும் மாதம் முழுவதும் விசேஷங்கள் இருக்குது. ஆவணி மாதம் ஸ்ரவண மாதம் அப்படின்னும் சொல்லுவாங்க. இது சிவனுக்கு உரிய மாதமாகும். சிவசக்தியை நம்ம வழிபாடு செய்தோம்னா எல்லா விதமான வளங்களும் பாக்கியங்களும் கிடைக்கும் அப்படின்னும், அதே போல் மகாவிஷ்ணுவின் மகத்தான அவதாரமான கிருஷ்ண அவதாரம் நடந்தது இந்த மாதத்துல தான். முழு முதற் கடவுளான விநாயகப் பெருமான் அவதரித்த திருநாட்கள் வரும் மாதம் அப்படிங்கிறதுனால சுப காரிய தடைகள் நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகம்.
இந்த ஆவணி மாதத்தில் சுப முகூர்த்த நாட்கள் என்னென்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த சுப முகூர்த்த நாட்களை பயன்படுத்தி அந்த நாட்களில் வீடு குடி போவது, பால் காய்ச்சுவது, கிரகப்பிரவேசம் செய்வது, இந்த மாதிரி விஷயங்களை நம்ம செய்து கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி ஆவணி மாதத்தில் வரக்கூடிய சுப முகூர்த்த நாட்கள் என்னென்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். இந்த ஆவணி மாதத்தில் வரக்கூடிய சுப முகூர்த்த நாட்கள்னு பார்த்தோன்னா ஆவணி 4ஆம் தேதி புதன்கிழமையோடு வருது. அதே போல் ஆவணி 5ஆம் தேதி வியாழக்கிழமையோடு வருது. ஆவணி 11ஆம் தேதி புதன்கிழமையோடு சுப முகூர்த்த நாட்களாகவே சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் ஆவணி 12ஆம் தேதி வியாழக்கிழமையும், ஆவணி 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமையும், ஆவணி 19ஆம் தேதி வியாழக்கிழமையும், ஆவணி 29ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையும் ரொம்பவே சிறப்பான நாட்களாக சொல்லப்பட்டிருக்கு. அதிலும் வளர்ப்பிறை சுப முகூர்த்த நாட்கள்னு பார்த்தோன்னா ஆவணி 11ஆம் தேதி, ஆவணி 12ஆம் தேதி, ஆவணி 13ஆம் தேதி, ஆவணி 19ஆம் தேதி, ஆவணி 29ஆம் தேதி, இது எல்லாமே சுப முகூர்த்த நாட்களாக கணக்கிடப்பட்டிருக்கு. இந்த நாட்களை நம்ம பயன்படுத்தி வீடு குடிப்போவது, பால் காய்ச்சுவது, கிரகப்பிரவேசம் செய்வது, இந்த மாதிரி விஷயங்கள், வீடு சம்பந்தமான விஷயங்கள் செய்வதற்கு தாராளமாக இந்த நாட்களை நம்ம பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படின்னும் ஆவணி மாதம் அனைத்து சுபகாரியங்களும் செய்து கொள்வதற்கான ஒரு அற்புதமான மாதமாகவே சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஆவணி மாதத்தை நம்ம பயன்படுத்தி நம் வாழ்வில் அனைத்து சுபகாரியங்களும் நடைபெறுவதற்கான ஒரு அற்புதமானமாகவே இந்த ஆவணி மாதம் நிகழும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அந்த மாதத்தில் அனைத்து சுப நிகழ்வுகளையும் தாராளமாக செய்து கொள்ளலாம். ஆவணி மாதம் வீடு குடி புகுவதற்கு கிரகப்பிரவேசம் செய்ய மிக மிக உகந்த நல்ல மாதம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அதே போல் புது வீட்டிற்கு குடி கிரகப்பிரவேசம் செய்ய உகந்த மாதமாக சித்திரை, வைகாசி, ஆவணி, ஐப்பசி, கார்த்திகை, தை மாதம் சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் வாடகை வீடு குடி போவதற்கு உகந்த மாதங்களாக சித்திரை, வைகாசி, ஆவணி, ஐப்பசி, கார்த்திகை, தை மாதங்களாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தானே எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.